எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் நம்ம திருவள்ளூர் டு பூந்தமல்லி இந்த தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற அரண்வாயில் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற நம்ம பால முனீஸ்வரர் தரிசனம் பண்ணலான்னு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி காலையில் சண்டே காலையில் நாங்கள் செவன் ஓ கிளாக் மாதிரி போயிட்டோம். ஏன்னா நிறைய லேட் ஆயிடுச்சுன்னு இந்த வார நாட்கள், விடுமுறை நாட்கள், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமைலாம் நிறைய கூட்டம் இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு காலையிலே கிளம்பிட்டோம். ஏன்னா கூட்டம் கம்மியாக இருந்து கம்மியாக இருக்குங்கிறதுனால. அதே மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரி கூட்டமே இல்லைங்க. காலையில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் போயிட்டு நம்ம பால முனீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஏன்னா எங்களோட குலதெய்வம் முனீஸ்வரர். எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற அந்த ஒற்றை பனைமரம் எங்கள் தலைமுறையினர் வந்துட்டு முன்னோர்கள் வழிபட்ட இடத்துல தான் நாங்கள் வழிபட்டுட்ருக்கோம். இந்த வழியை நாங்கள் எப்போ எங்கே கிராஸ் பண்ணி போனாலும் நம்ம முனீஸ்வரர் தரிசனம் பண்ணாத நாங்கள் போக மாட்டோங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி போய் நம்ம முனீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. இங்கே வந்துட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் முக்கியமாக வந்து சர்பேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குங்க. மோஸ்ட்லி எந்த கோயிலையும் சர்பேஸ்வரருக்கு தனி சன்னதி கிடையாது, நான் பார்த்ததில்ல. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இங்கே எங்கே சர்பேஸ்வரர் கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே அரண்வாயில் இருக்குது, வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. சர்பேஸ்வரர் வந்துட்டு எவ்வளோ மகத்தான தெய்வம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நரசிம்மரோட கோபம் எவ்வளோ கோபமாக இருந்தவர், உக்கிரமாக இருந்தப்ப அவரோட கோபத்தை தணிக்கிறதுக்காக சர்பேஸ்வரர் அவதாரம் எடுத்தாருங்க. அந்த அந்த வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை சர்பேஸ்வரர் வழிபாடு நிறைய சிறப்புகள் கொடுக்குன்றதை நான் படிச்சிருக்கேன். அதனால் அந்த கோயிலை ப எனக்கு அவருடைய சன்னதியை பார்த்தோன்னே நான் மெய் மறந்து வழிபட ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் நினச்சிட்டு அவங்களோட காவல் தெய்வமாக இருக்கிற முனீஸ்வரர் வந்து மறக்காமல் எல்லோரும் வந்து வழிபட்டு போயிட்டுருக்காங்க. முக்கியமாக வந்துட்டு நிறைய வேண்டுதல்கள் வச்சுருக்கிறவங்க, குழந்தைகள் பிறந்தால் மொட்டை அடிக்கிறவங்க, பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு நிறைய பிரார்த்தனை இங்கே செலுத்திட்டே இருப்பாங்க. எப்போவுமே இந்த கோயில் பிஸியாகவே இருக்குங்க. நம்ம பஸ்ஸிலலாம் போகும்போது பார்த்தோம்னா கூட அவ்வளோ கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய ஃபங்க்ஷன் இங்கே வச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பல சிறப்புகள் வாய்ந்த இடம் இது. முக்கியமாக வந்துட்டு மெயின் ரோட்டில் இருக்க ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம அப்படி கிராஸ் பண்ணோம்னா அவரை பார்த்து தரிசனம் பண்ணாத போகவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இல்லைங்களா? அதுவும் முக்கியமாக நிறைய காவல் தெய்வமாக இருக்கிறவர் நம்மளையும் காவல் தெய்வமாக இருந்து ஒவ்வொரு குடும்பங்களையும் கிராமப்புறங்களில் இருக்கிற எல்லை தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் நம்மளை வழி நடத்துகிற தெய்வம் நம்ம பால முனீஸ்வரர். நாம் வந்து இன்றைக்கி அப்படி தான் நம்ம அவர் வந்து வழிபட்டாச்சு. நமக்கு ஒரு சிறப்பான தரிசனத்தை கொடுத்துருந்தாரு. நீங்கள் இந்த பகுதியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து முனீஸ்வரரை வழிபட்டுட்டு போங்க. பல சிறப்புகள் வாய்ந்தவருங்க.